ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல ஜனவரி இருபத்தி மூணு இன்னைக்கான காலை நேர முடிவுபடி கடுமையான போட்டியுடன் வெளியான சூப்பர் சிங்கர் லெவல் நிகழ்ச்சியோட பத்து போட்டியாளர்களுக்கான ஓட்டு முடிவு. ஸோ இந்த பத்து போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, இன்னைக்கான காலை நேர ஓட்டு முடிவுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான பத்தாவது இடத்துல அன்பன்சன் இருக்கிறாங்க. இவங்க நான்காயிரத்து முன்னூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல பாலப்பிரியா இருக்கிறாங்க. இவங்க நான்காயிரத்து எட்நூத்தி முப்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல தர்சனா இருக்கிறாங்க. இவங்க ஐந்தாயிரத்து எட்டாவது இடத்துல தர்சனா இருக்கிறாங்க. இவங்க ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஏழாவது இடத்துல ஃபர்கன் இருக்கிறாங்க. இவங்க ஏழாயிரத்து நூத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல அஃப்ரகாம் இருக்கிறாங்க. இவங்க பதினான்காயிரத்து எட்நூத்தி பத்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல தவசீல் இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஆறாயிரத்து எழுநூத்தி பத்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல மீனாட்சி இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஓராயிரத்து எழுநூத்தி பத்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல நிக்கில் இருக்கிறாங்க. இவங்க எழுபத்தி ஒன்பதாயிரத்து நானூத்தி எழுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல சரண் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து நானூத்தி எண்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் திசாதனா இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரத்து நூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. திசாதனா மற்றும் சரண் இந்த இரண்டு பேருக்குமே கடுமையான போட்டி வந்து இருக்குது. ஸோ வெறும் பத்தாயிரம் ஓட்டு மட்டும் தான் டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இந்த ஓட்டு முடிவுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது இன்னைக்கான காலை நேர ஓட்டு முடிவு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.